அன்புறவுகளே, நம்மளுடைய அதாவது Jeddah to Yanbu flower ஷோக்கூடிய ட்ராவலினுடைய video பார்த்துருப்பீங்க. வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு வாங்க. அதனுடைய கண்டினியூட்டி தான். முதல் முறையாக நான் கடலுக்குள்ளே போட்டில் போன எக்ஸ்பீரியன்ஸு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. மாஷா அல்லாஹ், அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல, பட் ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடலுக்குள்ளே சவுதி அரேபியாவில் வந்து முதல் முறையாக போனது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஓகேயா? அந்த வீடியோ வந்து நாங்கள் என்னென்னவெல்லாம் பார்த்தோம், எவ்வளோ தூரம் ரவுண்ட் அடித்தோம், இதுக்கு நான் எவ்வளோ பே பண்ணேன் அப்படிங்கிறது ஃபுல் வீடியோ வந்து ஃபுல் செய்திகள் வந்து இந்த வீடியோனுடைய கடைசியில் சொல்கிறேன். ஓகேயா? இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். அன்புறவுகளே, வாங்க இப்போ போட்டிங் வீடியோவை என்னையோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? அன்புறவுகளே, இந்த கேஎம்சிசியை பற்றி நான் சொல்லி ஆகணும். மாஷா அல்லாஹ், அவங்களுடைய ஏற்பாடு வெரி ஜென்டிலாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களையும் நான் அந்த இதை அதாவது பேர் எழுதி, இக்காம நம்பர் ப்ளஸ் ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே எழுதி, ஒவ்வொரு இடத்துலையும் பஸ்ஸு நிற்கையில் எல்லாமே வந்துட்டாங்களா, போயிட்டாங்களா, இறங்கிட்டாங்களா, ஏறிட்டாங்களா அப்படின்னு அவங்க செக் பண்ண விதமாக இருக்கட்டும், அவங்க குழந்தைகளுக்காக செய்த ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், அதே மாதிரி பெரியவங்களா பெரியவங்களுக்காக அதாவது பெண்கள் ஒரு பதினஞ்சு பேர் வந்தாங்க, ஆண்கள் ஒரு முப்பது பேர் வந்திருந்தாங்க ஏறத்தாழ. அதில் நிறையா எல்லாமே எல்லா மதத்துக்காரங்க கலந்துருந்தாங்க. ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது இல்லாமல் எல்லாருமே ஒரு ச ச சகஜமாக இருந்தாங்க. அது அந்த ட்ரிப்பு வந்து ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி இருந்துச்சு. அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அல்ஹம்துலில்லா. அந்த கேஎம்சிசிக்கு ஒரு very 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 big thanks அப்படின்னு இந்த வீடியோ வாயிலாக நான் சொல்லிக்கிறேன். அவங்க ஏற்பாடு வந்து மியா மியா. ஓகேயா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
നേരെ പോകുന്നത്. നമ്മുടെ പിന്നെ ഏൽപ്പിച്ച ആളെ നമ്മൾ നിരന്തരം വിളിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നുണ്ട് ബോട്ടിങ്ങിന് വേണ്ടിയിട്ട്. അപ്പൊ അതിന്റെ ലിസ്റ്റ് ഷംസുവിന്റെ കയ്യിലുണ്ട്. ഓക്കെ, ഒന്നുകൂടി ഒന്ന് വായിക്കണോ? അത് അവിടെ ചെന്നിട്ട് നിങ്ങൾക്ക് ക്ലിയർ ചെയ്ത് തന്നാൽ മതിയോ? Okay okay.
அன்புறவுல இப்போ வந்து நம்ம வந்து போட்டிங் போக போகிறோம். போட்டிங் வந்து இங்கேருந்து ஏழு நிமிஷம் ஆகுமா சொல்லியிருக்காங்க. ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம போட்டிங் உள்ள இடத்துக்கு நம்ம போவோம். இன்ஷால்லா போட்டிங் போனதுக்கப்புறம் நம்ம போட்டிங்கில் என்னென்ன போகிறோம் வர்றோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா?
நம்ம இப்போ யாம்புக்கு வந்துட்டோம். யாம்புங்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். பஸ்ஸு நிறையா பஸ் வந்திருக்கு ஜித்தாலேருந்து. நம்ம ஜித்தாலேருந்தே நிறையா ஃபாலோ பண்ணி வந்தோம். அதனால் நிறையா பஸ்ஸு, பிலிப்பைனு, மலையாளி பஸ்ஸு இருபது பஸ்ஸு, அது இல்லாமல் மற்ற மற்ற நாடுல நிறையா பேர் வந்திருக்காங்க. இதுதான் யாம்புனுடைய கடற்கரை. யாம்பு கடற்கரை உள்ளே தான் போட்டிங்கு. நம்ம உள்ளே போட்டிங் போக போகிறோம். இப்போ ரோட்டுக்கு பன்னெண்டு பேர் கணக்கான். எங்கள் வண்டியில் வந்தவங்கள மொத்தம் ஐம்பது பேரை பன்னெண்டு பன்னெண்டாக டிவைட் பண்ணி அஞ்சு போட் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆமாம், அஞ்சு போட் ரெடி பண்ணி பார்த்தா உள்ளே போகிறோம். பயங்கர கூட்டம். கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். பிரதோஷ்கா நாங்கள் எல்லாம் ஒரே குரூப்பா. ஆமாம், நாலாம் நம்பர் குரூப்பு. ஆ, எங்களுடைய குரூப்பு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. ஆனால் பயங்கர கூட்டம் பின்னாடி போவீங்க. நான் முன்னாடி போயிட்டுருக்கேன், பின்னாடி கூட்டம் போட்டிங் போயிட்டு போவாங்க. அவங்கள நீங்கள் பார்க்கலாம். நம்மளை கூப்பிட்டாங்க. நம்மளுடைய குரூப் உள்ளே போய்கிட்டு இருக்கு. இந்த கடலுக்குள்ளே தான் போக போகிறோம். நம்ம போட்டிங் போய்கிட்டோம். மக்கள் போய்கிட்டோம் வந்துக்கிட்டு உள்ளே இருக்காங்க. இதுதான் போட்டு, நாங்கள் போகக்கூடிய போட்டு. கூட்டத்தை பாருங்க. இதெல்லாம் போட்டிங்காக நிற்கிற வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க கூட்டம். இதான் நம்ம குரூப்பு. அல்ல போட்டில் வந்து இறங்கியாச்சு. அன்புறவுகளே, முதல் முறையாக நம்ம இப்போ கப்பலில் போகிறோம். இதான் நம்ம குரூப்பு. மற்ற செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐடி செக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக செக்கிங், போலீஸ் செக்கிங் முடிஞ்சுச்சு. போலீஸ் செக்கிங் முடிஞ்ச கையோட வண்டி இப்போ கடலுக்குள்ளே போகுது. வண்டி திரும்பிடுச்சு. இப்போ வண்டி ஃபஸ்ட் டைம் போகுது சவுதி அரேபியாக்குள்ளே.
ஆ, அது ஒரு குரூப்பு, நம்ம குரூப்பு. லா லா மாஃபி கலாஸ் மாஃபி கலாஸ் மாஃபி கலாஸ். அங்கே என்ன பக்கம் கப்பல் போய்கிட்டு இருக்கு. சரி போ போட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த கடலில் இதுவும் செங்கடல் தான். ஆனால் இந்த செங்கடல் அலை இருக்குது. அங்கே ஜித்தாவில் உள்ள கடல் அலை இல்லை, ஆனால் இங்கே வந்து அலை அலை இருக்குது. பயங்கரமான அலையில் வண்டியை விட்டுட்டான் இருக்கேன். இந்த வண்டி பூரா இப்போ தண்ணி, வண்டி ட்ரெஸ்ஸு பூரா நனைஞ்சு போயிடுச்சு. நம்ம டீமும் பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்க. நம்ம டீம் டீம் பற்றியில் எப்படி சிகப்பு கலராக நிற்கிது, அதான் கப்பல். அங்கே போவாங்கன்னு பார்த்தோம், அங்கே போகலை, இங்கிட்டே போயிட்டாங்க. அங்கிட்டு போகக்கூடாதுன்னு மம்னு இது போட்டு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம நம்ம டீம் வந்து ஒரே டான்ஸ் தான். நம்ம டீம் ஆடி போலி டீமு, அடிச்சு பொழிச்சு டைம் எடுத்திருந்தோம். அரை மணி நேரம் முடிஞ்சிருச்சு. இப்போ க கரைக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ ஏறினது ஒரு கரை, இறங்குனது ஒரு கரை. இப்போ இறங்க போகிறோம்.
പോയില്ലേ? പോയില്ല, പോയില്ലേ? തകർത്തു ചേട്ടാ, ഇതൊക്കെ ഒന്ന് അയച്ചു തരണേ, അയച്ചു തരുമോ ചേട്ടന്? ഞങ്ങള് പപ്പടം പരിപാടി.
இங்கே தான் எங்கே நம்மளை செக் பண்ணாங்களோ அந்த இடத்துல இறங்குற இடம். நம்ம இப்போ இறங்க போகிறோம். ம் நம்ம குரூப்பு மாஷா அல்லாஹ். அன்புறவுகளே, என்னுடைய லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் கடலில் நான் பிரயாணித்தது தான். நான் ராமேஸ்வரத்தில் ஒரு க பிரயாணிச்சிருக்கேன். பட் ஆனால் அது கடல் இல்லை, கடலும் ஏரியும் கலக்கிற இடம். ஆனால் இன்றைக்கி தான் செங்கடலில் நம்முடைய ஃபஸ்ட் டைமாக நான் பிரயாணித்தேன். நாற்பது நிமிஷம் கடலில் பிரயாணித்தேன். வேறு லெவல். என் ட்ரெஸ்ஸு பூரா ஈரமாயிருச்சு. கடல் மேலே மேலே அந்த போட்டு மேலே மேலே போயிட்டு வந்தோடனே சில நேரங்களில் பயமாகவும் இருந்துச்சு. ஆனால் மறக்க முடியாத ஒரு அனுபவம். அல்ஹம்துலில்லாஹ், ஒர்த்து. எவ்வளோ காசு தானே கேட்குறிய? கடைசியில் சொல்கிறேன் எவ்வளோ இதுக்கு நான் செலவு பண்ணேன் மொத்தம். இன்னும் இதுக்கப்புறம் தான் நாங்கள் இதுக்கு போகிறோம். எதுக்கு?
பார்க்குக்கு ஃப்ளவர் ஷோவுக்கு அதுக்கு எவ்வளோ செ செலவாகுது, இதுக்கு நான் மொத்தம் எவ்வளோ கட்டினேன், இதெல்லாம் நான் உங்களுக்கு கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்னேன்ல, உன்னுடைய பல நாள் உன்னுடைய சேமிப்பு தான் நான் அன்றைக்கி வந்தேன்னு, அதை நான் கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேயா? வாங்க இப்போ போவோம்.
ഫസ്റ്റ് ഫസ്റ്റ് അത് ബോറിംഗ് ആയിരുന്നു കുറച്ച് വിസയുടെ ഇക്കമ്മയുടെ ഒക്കെ ഷോ.
പറയാനായിട്ടൊന്നും ഇല്ല ഗൈസ്.
പക്ഷെ അത് നല്ല രസമുണ്ടായിരുന്നു,
പിന്നെ തുടങ്ങി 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 നമ്മൾ തകർത്ത് വാരി ഗൈസ്.
നല്ല രസമായിരുന്നു. ഡാൻസ് എല്ലാം കൂടി അടിച്ചു പൊളിച്ച് അടിപൊളിയായിരുന്നു. It was so nice, amazing.
അടിപൊളിയായിരുന്നു. എല്ലാരും ഒന്ന് കുളിച്ച് എന്ന് വേണം പറയാൻ.
സത്യം നല്ല തിരമാലയായിരുന്നു, നല്ല രസമായിരുന്നു. It was so nice.
നമ്മളിന്ന് തകർത്ത് വാരുവാണ് guys.
Really we have no words.
അപ്പൊ ലൈക്ക് ചെയ്യൂ, ഷെയർ ചെയ്യൂ ആൻഡ് സബ്സ്ക്രൈബ് ചെയ്യൂ.
Subscribe.
Thank you.
Okay അല്ലേ? എങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു ബോട്ടിംഗ്? അടിപൊളിയാണോ ബോട്ടിംഗ്?
അടിപൊളി, തകർത്ത് തകർത്ത്.
വൈബാ? ഓക്കെ, നമ്മള് ഫ്ലവർ ഷോ നടക്കുന്ന സ്ഥലത്തേക്കാണ് പോകുന്നത്. എല്ലാവർക്കും ടിക്കറ്റ് തരും. അപ്പൊ കുട്ടികളൊന്നും വേർതിരിച്ച് കൊടുക്കട്ടോ.
இதே நம்மளுடைய டிக்கெட், அதாவது ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் டிக்கெட். அன்புறவுகளே, இதுதான் நம்மளுடைய குரூப்பு. பின்னாடி வரா பாருங்க, இது அப்படியே நம்ம குரூப்பு. மொத்தம் நாற்பத்தி ஒம்பது ஐம்பது பேர் நம்ம குரூப்பு வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இப்போ எல்லாம் இப்போ உள்ளே போகிறோம், ஃப்ளவர் ஷோக்குள்ளே போகிறோம். பஸ்ஸை அனுப்பியாச்சு. பஸ் அனுப்பிட்டு இப்போ நடந்து இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். போய்கிட்டு இருக்கோம். நான் நினச்சேன் மக்கள் ஜித்தாலேருந்து மட்டும்தான் வருவாங்க, அதாவது நம்ம இப்போ மட்டும்தான் வந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன். சவுதி அரேபியாவிலேருந்து நிறைய இடத்துலேருந்து வந்திருக்காங்க. நிறையா மக்கள், நிறையா இடத்துலேருந்து வந்த மக்களை நம்ம பார்க்க முடியுது. சவுதிக்காரன், கருப்பன், வெள்ளையன், சிகப்பன், ஆரஞ்சு கலர்காரன் எல்லாமே வந்திருக்காங்க. ஆமாம், அதனால் எல்லா சவுதியில் உள்ள எல்லா இடத்துலேருந்தும் வந்திருக்காங்க. இதை நம்ம ஊரில் திருவிழா கடை தான். இங்கே பலூனும் பொம்மையும் அது சோளமும் இங்கிட்டு தண்ணியும் ஏதோ அரபி ஃபுட்டு விற்கிறாங்க. பயங்கர கூட்டமாக இருக்குது. இதே நம்ம குரூப்பு வர்றாங்க. இப்படி போங்க. ஆ,
ഞാൻ അതിൽ പെട്ടിട്ടില്ല.
நம்ம குரூப்பு. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் வர்றாங்க. இந்த பாப்பா தான் பாட்டு பண்ண பாப்பா. இந்த வாட்டர் ஃபவுண்ட் பாருங்கள், அங்கிட்டு போ பாருங்கள். மாஷா அல்லா மாஷா அல்லா. அதோட நம்ம பாப்பா. இதை வந்து நம்ம டிக்கெட் இருக்குது. நம்ம டிக்கெட் வந்து ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் உள்ளே விடுவாங்க. அதே மாதிரி எல்லா டிக்கெட்டும் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்கேன் பண்ணுறேன், நான் காட்டுறேன் பாருங்கள். டிக்கெட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சுச்சு. இப்போ இங்கே உள்ளே போனதுக்கப்புறம் ஸ்கேனிங், டிக்கெட்டு ஸ்கேனிங்கு உள்ளே போனதுக்கப்புறம் மாஷா அல்லா வேறு லெவலில் இருக்குது. வெளியிலே வேறு லெவலில் இருக்குது. நம்ம டிக்கெட்டு தான் இருக்குது. ஸ்கேன் பண்ண போகிறாங்க. ஹலோ சதி சுக்ரான் டிக்கெட்டு ஸ்கேன் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து செக்யூரிட்டி செக்கு, டிக்கெட்டு ஸ்கேன் பண்ணி முடிஞ்சாச்சு. இங்கே வந்து security check check security check உள்ளே போகிறோம். இங்கே வந்து நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதான் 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 என்ட்ரன்ஸு. அதனால் நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாம். வண்டிக்கு வந்து பணம் கட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியது. அது பெரிய இது, சுற்றி போகிறதுக்கு பெரிய விஷயம் அப்படிங்கிறனால வண்டியும் வச்சுருக்காங்க. வண்டிக்கு பணம் கட்டணும், முப்பதோ நாற்பதோ கட்டணும். அது இல்லாமல் இந்த ராயல் கார் பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த கார். இது வந்து வயசானவங்களுக்காக இந்த கார், இந்த வண்டி. அது இல்லாமல் இந்த ஓப்பன் பஸ்ஸு வேறு, ஓப்பன் பஸ்ஸு பாருங்கள், கூட்டம் வேறு லெவலில் இருக்குது. அரபிக்காரன் இருக்கானா இல்லையோ, நம்ம மக்கள் தான் எங்கிட்டு பார்த்தாலும் நம்ம மக்கள் தான் நிற்கிது. இப்போ நம்ம மக்கள் நிற்கிது, நம்ம நம்ம வந்த குரூப் எங்கேன்னு தெரியல. அப்பா ஒரு வேறு லெவலில் இருக்குது. இது ஃபோட்டோகிராஃபர், நம்ம முறையான ஃபோட்டோகிராஃபர் இல்லை, ஆனால் முறையான ஃபோட்டோகிராஃபர் கண்ணில் மாட்டுச்சுன்னா அப்படி வச்சு செஞ்சுருவாங்க. இது எல்லாமே ரியல் ஃப்ளவர், ஓகேயா? ஒரிஜினலான பூ எப்படி இருக்கு பாருங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகா. சா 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 மாஷா அல்லா மாஷா அல்லா. இது பாலைவன நாடு. நம்ம இங்கே பாலைவன நாடுங்கிறோம், ஒன்றும் இல்லாத நாடுங்கிறோம். ஆனால் இந்த நாட்டில் இதை வளர்த்து அதை மக்களுக்கு காட்டுறாங்க பாருங்க, இதுவே ஒரு பெரிய விஷயம். செலவு எவ்வளவு அப்படின்னு நான் சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லியிருப்பேன். அந்த செலவத்தை நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து செலவு வந்து பிரயோஜனமாக பிரயோஜனம் இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் யூடியூபுக்காக முதல் முறையாக அதிகப்படியான காசு செலவு பண்ணது இதே ஃபஸ்ட் டைம். என்னுடைய மூணு மாதத்தினுடைய மூணு மாத சேவிங்ஸு சேவிங்ஸு மீன்ஸு என்னுடைய சுய தேவையை குறைச்சி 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 சேவிங்ஸ் பண்ணதில் நான் போனேன். ஓகேயா? ஊருக்கு பணம் அனுப்பாமையோ மற்றபடி ஊதாரித்தனமாக நான் இந்த செலவு பண்ணல. என்னுடைய சுய தேவையை கம்மி பண்ணிக்கிட்டு அந்த சுய தேவையில் சேமித்த காசில் காசில் நான் இந்த டூர் ஏற்பாடு பண்ணேன். இதுக்கு வந்து நான் நான் காசு கொடுத்தது வந்து நூற்றி இருபது ரியால், சவுதி காசுக்கு நூற்றி இருபது ரியால் கொடுத்தேன். இந்த நூற்றி இருபது ரியாலில் மூணு வேளை சாப்பாடு, காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நைட்டு உணவு, மூணு வேளை சாப்பாடு. அது இல்லாமல் தண்ணி, இடையில இடையில ஸ்நாக்ஸு, எந்த குறையும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இல்லாமல் ப்ளஸ்ஸு ஒரு டுவெண்ட்டி ரியால் நான் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணேன். எதுக்கான அந்த பஸ்ஸில் போனதுக்கு. இந்த பஸ்ஸில் போன வீடியோ பஸ்ஸில் போன வீடியோ வந்து அடுத்ததில் வரும். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. பஸ்ஸில் வந்து டாப் வியூவிலேருந்து நிறைய எடுத்தேன், அதனால நல்லா இருக்கும். அடுத்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என்னுடைய டோட்டல் செலவுன்னு பார்த்தா நூற்றி நாற்பது ரியால். இதே என்னுடைய டோட்டல் செலவு. அதாவது காலையில் ஏழு மணிலேருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரையும் மொத்த செலவு நூற்றி இரு நாற்பது ரியால். இது எவ்வளோன்னு இந்தியா காசு எவ்வளோன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்க. ஓகேயா உறவுகளே, நம்ம வீடியோவை பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். அன்புறவுகளே, இது வந்து jeddah to யாம்புனுடைய இரண்டாவது வீடியோ. ஓகேயா? இதுக்கு அடுத்து மூன்றாவது வீடியோ ஒன்று வரும். அதில் தான் இந்த மலர் கண்காட்சியினுடைய ஃபுல்லாக காமிச்சிருப்போம். இது வந்து பெரிய பெரிய வீடியோ அப்படிங்கிறனால நான் பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பாகம் மூணு இப்படி போட்டேன். அப்படிங்கிறனால அடுத்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருக்கும். அடுத்த வீடியோ வந்து நம்ம இது ஊட்டியா இல்லை சவுதி அரேபியாவான்னு தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அது எப்படி சொல்கிறேன்னு மிகைப்படுத்தி சொல்லலை, ப்ரோமோவில் கொஞ்சம் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அடுத்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், எல்லா மக்களும் ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவில் இப்படியெல்லாமா ஊர், நம்ம பார்த்த சவுதி அரேபியா வேற, கேட்ட சவுதி அரேபியா வேற, இங்கே பார்க்குற சவுதி அரேபியா வேற. அப்படிங்கிறனால இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியானுடைய அழகை மற்ற மக்களும் தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மேலும் மேலும் நம்மளுடைய வீடியோ ரமலானில் கண்டினியூவாக வரும். டெய் டெய்லி பை டெய்லி வீடியோ வரும். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கங்க. ஆ
അപ്പൊ ഞങ്ങളുടെ യൂട്യൂബ് ചാനൽ ലൈക്ക് ചെയ്യൂ, subscribe and comment,
Share, like.
thank you.
Thank you.
Masha.
ம் இதுக்கிடையில் நம்ம ம் மலையாளி வாக்கோட்டு அடிச்சு பொழிச்சு. அதானே
ഇതൊക്കെ എന്ത്?